Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இதுவரைய இந்தியாலேயே அதிக முறை Oscar படங்கள், Oscar entry, இந்தியாவோட அபிஷியல் Oscar entry படங்களை நடித்தவர் அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan தான். 7 படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுல 2 படங்கள் வேற்று மொழி படங்கள், ஒன்னு ஹிந்தி, ஒன்னு தெலுங்கு. 5 படங்கள் அவர் வந்து Oscar entry படங்கள்ல தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஸோ அந்த 5 படங்களை பொறுத்தவரையும் மொத்தமே இதுவரை 7 படம் தான் தமிழ் படங்கள், தமிழ்ல மட்டும் ஆஸ்காருக்கு பரிந்துரை செய்யப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கு. அந்த 7ல 5 படங்கள் Kamalhaasan படங்கள்ங்கிறது குறிப்பிடத்தகுந்தது. ஸோ இது சம்பந்தமாக தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல்ல வந்து Kamalhaasan அவர்களுடைய படம் ஆஸ்காருக்கு போனதுங்கிறது வந்து Saagar, 1985 வெளிவந்த படம், ஹிந்தி படம். ரமேஷ் சிப்பி டைரக்ட் பண்ணது. ஏற்கனவே ஷோலை எடுத்த ரமேஷ் சிப்பி டைரக்ட் பண்ண படம். Kamalhaasan, ரிஷி கபூர், டிம்பிள் கபாடியா நடித்த படம். மியூசிக்கலா பெரிய ஹிட்டான படம். அந்த படம் வந்து ஹிந்திலேயே தமிழ்நாட்டிலலாம் பெரிய ஹிட்டு. அது மாபெரும் பிளாக் பஸ்டர். அந்த படத்துக்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்ஃபேர் அவார்டு Kamalhaasan உக்கு கிடைச்சது. 2 கேட்டகரியில் அவர் பரிந்துரை செய்யப்பட்டார். ஒன்று வந்து பெஸ்ட் ஆக்டர், ஒன்று பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர். அந்த மாதிரி அப்படி பண்றது வந்து ரொம்ப ரேரு. அதுக்கு அவருக்கு பெஸ்ட் ஆக்டர் கிடைச்சது. ஸோ இந்த படம் வந்து ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி, அதுதான் இந்த படத்துடைய பேஸு. ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க, அதில் வந்து எப்படி முடியுதுங்கிறது தான் இதோட Saagar படத்துடைய கதை. ஸோ இந்த படம் வந்து Oscar அவார்டுக்காக பரிந்துரை செய்யப்பட்ட படமாக அமைந்து, அந்த படத்துல நடித்த பொழுதே அவர் வந்து ரிஷி கபூரை தூக்கி சாப்பிட்டாரு. நடிப்பு, டான்ஸு எல்லாத்துலயுமே தூக்கி சாப்பிட்டாரு. Is a greatest அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேர் அவருக்கு கிடைத்தது. அந்த நட்பை வச்சுதான் பின்னாடி டிம்பிள் கபாடியாவை அவருடைய சொந்த படமான விக்ரம் 1986 எடுக்கப்பட்ட போது அதுக்கு கூட்டு வந்தார். 85 எடுக்கப்பட்ட போது அதே இயர் அவர் கூட்டு வந்தாரு அந்த படத்துக்காக, விக்ரம் படத்துக்காக கூட்டிட்டு வந்தாரு. ஸோ அடுத்த வருடம் 86ஆம் வருடம் வந்தது வந்து Swathy muthyam. அந்த படம் அதுதான் தமிழ்ல சிப்பிக்குள் முத்துன்னு வந்தது. கே விஸ்வநாத் டைரக்ஷன்ல Kamalhaasan, ராதிகா. அதுல வந்து ஆட்டிசத்தினால பாதிக்கப்பட்ட லோ ஐக்கியூ உள்ள ஒரு கதாநாயகன். அவர் வந்து விதவை மறுமணம், அதாவது விடோவான ஒரு பொண்ணை வந்து மறுமணம் பண்ணிக்கிற மாதிரி ரொம்ப புரட்சிகரமான ஒரு கருத்து. ஆனா அவர் வந்து ஐக்கியூ வந்து லோவா இருக்கும், ஆட்டிசத்தினால அஃபெக்ட் ஆயிருப்பார். இந்த படத்தின் ஒரு இன்ஸ்பிரேஷன்ல தான் Forest Gump அப்படிங்கிற ஹாலிவுட் படமே 94ல 8 வருஷம் கழிச்சு எடுத்தாங்க. ஸோ அந்த படம் அது பின்னாடி வந்து திருப்பி வந்து ரீமேக் பண்ணப்பட்டது. அந்த படத்துல நடிச்சதுக்கு Oscar அவார்டெல்லாம் கிடைச்சது அந்த படத்துடைய கதாநாயகனுக்கு. Forest Gump படத்துடைய கதாநாயகன் வந்து டாம் ஹேங்ஸ். அது கொஞ்சம் மாத்திருப்பாங்க. எப்படின்னா சில ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டு அதுல இவர் இருக்காரு. சின்ன வயசுல அவருடைய லவ் இன்ட்ரெஸ்டா இருக்கக்கூடியவங்களை எப்படி அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, லவ்வரையே அப்படிங்கிறதான் கிளைமேக்ஸா வரும். இதே படத்தை தான் தமிழ்ல திரும்ப ஹிந்தியில வந்து அமீர்கான் Lalsingh chaddha அப்படின்னு 2022ல 23லயே ரீமேக் பண்ணாரு. அது அந்த படம் பெரிய தோல்வி அடைந்ததுனால அதுக்கப்புறம் அவர் படமே பண்ணாம இப்ப கூலியில நடிக்கிறதா கேள்விப்படுறோம். இப்ப என்னன்னா, இந்த படம் அவ்வளவு தூரம் தாக்கத்தை ஏற்படுத்தி ஹாலிவுட்லயே இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னு அவங்க எடுத்திருந்தாங்கன்னா அது எப்படிப்பட்ட படமா இருந்திருக்கும், என்ன மாதிரியான வெற்றி பெற்றிருக்கும். மிகப்பெரிய ஒரு வருஷம் ஓடிடுச்சு அந்த படம். அதாவது இந்த மாதிரி ஒரு ஆர்ட் பிலிம் மாதிரியான படங்கள்லாம் ஓடாதும்பாங்க. ஆனா Kamalhaasan கே விஸ்வநாதன் சேர்ந்தா அது வந்து எல்லாத்தையும் மாத்தி போட்டுரும். மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அமைஞ்சது அந்த படம். Swathy muthyam, சிப்பிக்குள் முத்து. 85, 86, 87 தொடர்ந்து 3 வருடங்கள் இந்தியாவிலிருந்து Oscar உக்கு அனுப்பப்பட்ட படங்கள் Kamalhaasan படங்கள். 87ல Nayagan, Maniratnam இயக்கிய படம். அந்த படத்துக்கு வந்து தேசிய விருதுகள், 3 தேசிய விருதுகள் கிடைச்சது. 1 Kamalhaasan best actor, 2 PC Sriram best cameraman, 3 art direction best art டைரக்ஷனுக்கு தோட்டாதரணி. இங்கேயே செட்டு போட்டு பாம்பேயை உருவாக்குனாங்க. இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த வேர்ஷன் ஆஃப் காட்ஃபாதர்னு சொல்லலாம். டைம் மேகசினோட 100 பெஸ்ட் படங்கள்ல ஒரு படமா தேர்ந்தெடுக்கப்பட்டது. வசூல் ரீதியாகவும் நடிப்பு, அந்த ஆர்ட் டைரக்ஷன், அந்த எல்லாம் டெக்னிக்கலாகவும் இந்த படம் வந்து கொண்டாடப்பட்டது. Nayagan கிறது இன்னைக்கும் மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு படமா இருக்கு. இன்னைக்கு போட்டாலும் அந்த படம் பெரிய கலெக்ஷன் ஆகும், எப்ப ரிலீஸ் ஆனாலுமே. அந்த மாதிரியான ஒரு நேர்த்தியான ஒரு கதை, நேர்த்தியான திரைக்கதை, நேர்த்தியான நடிப்பு, ஒரு சிறந்த இசை, சிறந்த ஒளிப்பதிவு, சிறந்த இயக்கம், எல்லாருடைய நடிப்பு, இது எல்லாமே சேர்ந்து இது ஒரு மாஸ்டர் பீஸ். இந்த மாதிரி ஒரு படத்தை திருப்பி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா, ஒருவேளை Thuglife வந்ததுக்கு அப்புறம் அதை விட பெட்டரா இருக்குன்னு நம்ம சொன்னாலும் சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு படைப்பாக Nayagan இருந்தது. எவர் கிரீன், அந்த தென்பாண்டி சீமையிலேங்கிற அந்த தீம்லாம் மறக்கவே முடியாது. எவர் கிரீன் Nayagan Nayagan தான். அடுத்ததா ராஜ்கமல் தயாரித்த திரைப்படம். Kamalhaasan ஏ வந்து எழுதி அவரே தயாரித்து கதாநாயகனா நடித்த படம் Thevar magan. ஸோ அந்த Thevar மகன்கிறது வந்து எல்லோராலுமே பாராட்டப்படக்கூடிய ஒரு ஸ்கிரீன் பிளே ஸ்ட்ரக்சர். ஒரு கதாநாயகன் அவன் வந்து முதல்ல வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு வர்றான், அவன் பிறந்த ஊருக்கு வர்றான். அந்த ஊர்ல வர்றப்ப அந்த ஊர் எப்படி இருக்கு, அவன் போகும் பொழுது அந்த ஊர் எப்படி மாறுது, அந்த ட்ரெயின்ல இறங்குறான், அதே ட்ரெயின்ல அவன் ஜெயிலுக்கு கைதியா போறான். இந்த ஸ்கிரீன் பிளே பேட்டர்ன் இருக்குல்ல, ஒரு கதாநாயகன் எமர்ஜ் ஆறுது, கொஞ்சம் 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 கொஞ்சமா எமர்ஜ் ஆகி வர்றது. இந்த ஸ்கிரீன் பிளே பேட்டர்ன் வந்து பெரிய பெரிய இயக்குனர்கள்லாம் ரசிக்கக்கூடியது. அந்த பேட்டர்ன்ல அப்படியே இருக்கும். அதை மிஷ்கினா இருக்கட்டும், கௌதம் மேனனா இருக்கட்டும், செல்வராகவனா இருக்கட்டும், பல பேர் வந்து தேவர் மகனை பார்த்து தான் எங்களுக்கு நாங்க இயக்குனர் ஆகணும்னு ஆசைப்பட்டோம், Thevar magan தான் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன், நான் ஒவ்வொரு முறையும் ஒரு புது படம் எழுதுறப்ப Thevar magan ஸ்கிரீன் பிளேயை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த பேர் கிடைச்சது அந்த படத்துக்கு. அது பல்வேறு தேசிய விருதுகளை வாங்கினது. அந்த படம் ஹிந்தியில வந்து விராசத்துங்கிற நேம்ல வந்து அனில் கபூர் அந்த படத்தை ரீமேக் பண்ணி பண்ணாரு. ஸோ அந்த மாதிரியாக வசூல் ரீதியாக இண்டஸ்ட்ரி ஹிட்டாச்சு, Oscar உக்கு அனுப்பப்பட்டது, பல்வேறு விருதுகளை குவிச்சது. ஸோ அது வந்து ஒரு மைல்ஸ்டோன் படமாக Thevar magan வந்து அமைந்தது. It's an industry hit. அது தேவர் மகனுக்கு அடுத்தாப்புல indian. ஸோ இந்தியன்கிற படம் வந்து அதுக்கு முன்னாடி வந்த எல்லா படத்துடைய வசூலையும் அடிச்சு நொறுக்குனுச்சு. அந்த படத்துடைய நேர்த்தி முதல் முறையாக ஒரு indian சினிமால ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா prosthetic makeup, Michael Westmore Oscar winner, அவர் வந்து ப்ராஸ்தட்டிக் மேக்கப் பண்ணாரு. Kamalhaasan 2 ரோல், சந்திரபோஸ்ங்கிற ஒரு ரோல், indian தாத்தா அந்த ஒரு ரோல், 2 ரோலுமே சேனாபதி அப்படிங்கிற ரோலு, 2 ரோலுமே பிரமாதமா பண்ணியிருப்பாரு. அந்த படம் வந்து தமிழ்ல மட்டும் இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் எல்லாத்துலயுமே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வசூலோ இந்த மாதிரி ஒரு ஃபுட்ஃபாலோ தமிழ் சினிமாவோ indian சினிமாவோ பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஃபுட்ஃபால், 2.5 கோடி பேருக்கு மேல அந்த படத்தை பார்த்திருக்காங்க இந்தியா முழுவதும். மிகப்பெரிய கலெக்ஷன் ரெக்கார்டை பண்ணியிருக்கு. அந்த படம் சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை உலகநாயகன் கமலஹாசனுக்கு பெற்று தந்தது அப்படிங்கிறது மிகவும் குறிப்பிடத்தகுந்த விஷயம். அந்த படம் டெக்னிக்கலி ரொம்ப பிரில்லியண்டா அமைஞ்ச படம். அதை பிளாஷ்பேக் போர்ஷன்லாம் தைரியமா பிளாக் அண்ட் ஒயிட்ல பண்ணியிருப்பாங்க. அந்த கேமரா ஒர்க், ஜீவாவோட கேமரா ஒர்க் ஆகட்டும், ரஹ்மான் மியூசிக்கா இருக்கட்டும், சங்கரோட டைரக்ஷனா இருக்கட்டும், தோட்டாதரணியோட ஆர்ட் டைரக்ஷனா இருக்கட்டும், எவ்ரி திங் அந்த படமே வந்து ஒரு வேற ஒரு கல்ட் கிளாசிக்கா இருந்த அந்த படம். ஸோ அதனுடைய ரெண்டாம் பாகமும் இப்ப சமீபத்தில் எடுக்கப்பட்டது. அது பெரிய வெற்றி பெறலை. ஏன்னா அந்த கேப்பு. ரெண்டாவது வந்து யங் கமலா வந்து அதுல கமலே நடிச்சிருப்பாரு. இதுல அந்த மாதிரி பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அந்த 2 பார்ட்டா எடுக்காம ஒரு பார்ட்டா எடுத்திருந்தா பெரிய வெற்றி பெற்றிருக்கும். நிச்சயமாக indian 3 பெரிய வெற்றி பெறும். kuruthipunal. குருதி புனல்ங்கிறது வந்து திரும்ப ராஜ்கமல் தான். Kamalhaasan வந்து திரைக்கதை வசனம் எழுதி PC Sriram இயக்கிய படம். இதுல வந்து நம்மவர் மகேஷ் தான் இதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருப்பாரு. பாடல்களே இல்லாமல் எடுத்த படம். இது வந்து 95 தீபாவளிக்கு வந்ததுன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் kuruthipunal வந்து இந்தியனுக்கு முன்னாடி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல, இந்தியனுக்கு அடுத்த வருஷம். indian வந்து 94 வந்து மே 9ஆம் தேதி வந்து 95 தீபாவளி, கரெக்ட். 95 தீபாவளிக்கு வந்த படம் indian, சாரி kuruthipunal. இந்த குருதி புனலை பொறுத்தவரைய இவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியா நடிச்சிருப்பார். தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு போலீஸ் அதிகாரியா இவரும் அர்ஜுனும் பண்ணியிருப்பாங்க. இது வந்து துரோக்கால் அப்படிங்கிற ஒரு நம்ம ஹிந்தி படத்துடைய ரீமேக். அந்த ஒரிஜினலை விட இது மிகச்சிறப்பாக இவர் பண்ணியிருந்தாருன்னு அந்த டைரக்டரே சொல்லியிருந்தாரு. அந்த அளவு இவருக்கு பாராட்டு கிடைத்தது கமலஹாசனுக்கு. இந்த படம் Oscar உக்கு அனுப்பப்பட்டது. இந்த படம் சொன்ன கருத்து வந்து ரொம்ப ஒரு நல்ல கருத்து. அதுக்காகவே இந்த படத்துடைய நடிப்பா இருக்கட்டும், காஸ்டியூமா இருக்கட்டும், சவுண்டா இருக்கட்டும், டெக்னிக்கலா இந்த படம் ரொம்ப பிரில்லியண்டான படம். நடிப்பும் பிரில்லியன், ஒரு ஆங்கில படம் மாதிரி இருக்கும். ஸோ இந்த படம் Oscar உக்கு போனது தகுதியானது. அந்த படத்தோட சவுண்டுமே முதல் முறையா டால்பி சவுண்டை யூஸ் பண்ணியிருப்பாரு Kamalhaasan. அந்த மாதிரியான ஒரு படமா இந்த படம் அமைந்தது. இப்பொழுதுமே ஒரு நல்ல படம் அப்படின்னா இந்த படத்துடைய டயலாகா இருக்கட்டும், எல்லாமே வீரம்னா என்ன தெரியுமா, அதெல்லாம் நம்ம இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு நினைவில் நிற்கக்கூடிய ஒரு படமாக kuruthipunal வசூல் ரீதியாகவும் கிரிட்டிக்கலி ஆல்சோ இந்த படம் வந்து அமைஞ்சதுன்னா அது மிகையாகாது. Oscar உக்கு போன 6வது படம்.
இந்தியாவிலிருந்து அபிஷியல் Oscar என்ட்ரியாக 7வதாக அனுப்பப்பட்ட Kamalhaasan படம் Heyram. ஹேராமுக்கு அப்புறம் வேற எந்த படமும் கமலுக்கு அந்த மாதிரி அமையல. Heyram படங்கிறது வந்து கமலஹாசனே கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி கதாநாயகனாக நடித்த படம். இந்த படத்துடைய கதை ரொம்ப சுவாரஸ்யமான கதை. என்னன்னா, ஃப்ரீடம் அட் மிட் நைட்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல வந்து காந்தியை வந்து கொலை பண்றது, மகாத்மா காந்தி அசாசினேஷன். அந்த அசாசினேஷனுக்கு வந்து ஒரு இவர் தான் கொல்றாரு. மகாத்மா காந்தி வந்து கோட்ஸே தான் கொல்றாரு. 1948 கொல்றாரு. ஜனவரி 31ன்னு நினைக்கிறேன், அப்பதான் கொல்றாரு மகாத்மா காந்தியை. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு அட்டம்ப்ட் நடந்திருக்கு காந்தியை கொல்றதுக்கு, அது ஃபெயிலியர் ஆயிருக்கு. இப்ப Kamalhaasan என்ன பண்றாருன்னா, இந்த புக்கை படிக்கிறாரு. இந்த புக்கை படிக்கும்பொழுது அவருக்கு ஒரு எண்ணம் ஏற்படுது, இதை வேற ஒருத்தர் இன்னொரு முறை ஒருத்தர் ட்ரை பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும்னு சொல்லி. அது அவர் ட்ரை பண்ணணும்னா அவருக்கு என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அவர் வந்து ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சி நிபுணராக இருக்காரு Kamalhaasan. அவர் வந்து சவுத் இந்தியாவை சேர்ந்தவர். அவர் வந்து பெங்கால்ல இருக்காரு. ராணி முகர்ஜியை கல்யாணம் பண்ணிட்டு பெங்கால்ல இருக்காரு. அவர் தொல்பொருள் ஆராய்ச்சிக்காக ஹரப்பா மொஹஞ்சதாராக்கு போறாரு. அந்த நேரமாக 1946ஓட இறுதி 47 அந்த காலகட்டங்கள்ல வந்து 47 அந்த பார்ட்டிஷன், இந்தியா ரெண்டா பிரிக்கப்படுது, இந்தியா பாகிஸ்தான் மத அடிப்படையில. அப்ப வந்து அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் சேர்ந்து அவங்க வந்து ஹிந்துக்கள் எல்லாம் அட்டாக் பண்றாங்க, ஹிந்துக்கள் முஸ்லீம்களை அட்டாக் பண்றாங்க. அப்படி அட்டாக் நடக்கும்போது இவருடைய மனைவியை வந்து கொன்னுடுறாங்க. அந்த இதுக்கெல்லாம் காரணம் வந்து மகாத்மா காந்தி தான். கோவத்துல அவரை பழிவாங்கிறதுக்காக இவர் வந்து அவரை கொல்லணும்னு போறாரு. அவர் கொல்ல போகும்போதுதான் தெரியுது காந்தி எப்படிப்பட்டவர், எவ்வளவு நல்லவர், எவ்வளவு நேர்மையானவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் கொல்றத கொலை பண்ணாம இவர் பேக் அடிக்கிறாரு. அவருடைய பெருமை, அவருடைய என்ன சொல்றது கிரேட்னஸை புரிஞ்சுக்கிட்டு, அவருடைய சிறப்புகளை புரிஞ்சுக்கிட்டு பேக் அடிக்கிறாரு. அப்ப வந்து கோட்ஸே கொன்னுடுறாரு அப்படின்னு முடிகிற மாதிரியான ஒரு படம். இந்த படம் வந்து போடப்பட்ட செட்டா இருக்கட்டும், சமீர் சந்தான் நினைக்கிறேன் ஆர்ட் டைரக்ஷனு. இந்த படத்துடைய இசை ilaiyaraaja, நடிப்பா இருக்கட்டும் டைரக்ஷனா இருக்கட்டும் பின்னி எடுத்திருப்பாங்க. இது வந்து ஒரு கல்ட் கிளாசிக்கு. இப்பொழுதும் இது வந்து பிலிம் இன்ஸ்டியூட்ல எல்லாம் பாடமா வைக்க வேண்டிய படம். Kamalhaasan வேற லெவல், நம்ம திமிரா சொல்லிக்கலாம் கமல் ரசிகன்னு. அது வந்து இந்த படம் வந்து மிக முக்கியமான படம். இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கணும். பட் என்னன்னா, Oscar விருதுகளை பொறுத்தவரை ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து ARRAHMAN Oscar விருது வாங்கினாரு. ஆனா அவர் வந்து தமிழ் படத்துக்கு வாங்கல, தமிழ் படத்துக்கோ எந்த indian படத்துக்கோ வாங்கல, அவர் ஒரு ஆங்கில படத்துக்கு தான் வாங்கினாரு. ஸோ நம்ம வந்து ஒரு டைரக்டா ஹாலிவுட்ல இது பண்ணி ஒரு ஆங்கில படமா இருந்தா தான் நமக்கு கிடைக்கிறது ஈஸி. இல்லைன்னா உலகத்துல மொத்தம் 197 நாடு இருக்கு, 196 197 நாடு இருக்கு. மீதி 196 நாடு நம்மளோட போட்டி போடுவோம். அதுல 5 பேர்ல நம்ம ஒருத்தரா வரணும். அந்த 5ல வந்து ஒருத்தருக்கு தான் அவார்டு கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அது கடினம். டைரக்ட் ஹாலிவுட் படம் Kamalhaasan பண்ணணும், அவருக்கு Oscar கிடைக்கணும் அப்படிங்கிறது பேர் Kamalhaasan ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஒரு விருப்பம், ஆசை அப்படின்னு சொல்லலாம்.